ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் வினை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூட்டியன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு Dr. Saidai Raja அன்போடு பேசுகிறேன். இந்த எபிசோடில் குரு வக்ர நிவர்த்தி பலன்களை பற்றி பேச போகிறோம். குரு இது நாள் வரைக்கும் வக்ரகத்தில் இருந்தார், ரிஷபத்தில் தான் இருக்கார். இப்போது ரிஷபத்தில் வக்ர நிவர்த்தி இருக்கிறார். அப்போது பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் தொண்ணூறு நாள் இங்கே தான் இருப்பார். இப்போ பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரு பயிற்சி வருகிறது. அது வந்து மிதுனத்துக்கு செல்ல போகிறது. அப்போ அந்த தொண்ணூறு நாளுக்கும் எந்தெந்த ராசிகளுக்கு சுபத்துவமான தன்மை இருக்கும், எந்தெந்த ராசிகளுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை பார்க்க போகிறோம். இதுவரை எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். இந்த எபிசோடில் நம்ம குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெறுகிறார் அல்லவா, பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். அப்போது வக்ரம் இது நாள் வரைக்கும் வக்ரத்தில் இருந்து சில ராசிகளுக்கு ஓஹோன்னு நன்மைகளையும் அளித்திருப்பார், சில ராசிகளுக்கு பிரச்சனைகளையும் தந்திருப்பார். ஏன்னா வக்ரம் என்பது ஒரு கிரகம் வக்ரம் என்பது அதாவது முன்வீட்டு பலனை செய்யக்கூடியது. அதாவது ஒரு கிரகம் ரெண்டாம் இடத்துல இருக்கார் அப்படின்னு சொன்னால் ரெண்டாம் இடம் நல்ல பண வரவு, பொருள் வரவு, குடும்பத்தில் அமைதி நிம்மதின்னு சொல்லணும். ஆனால் அதுவே வக்ரம் ஆயிடுச்சுன்னா ஆப்போசிட்டாக சொல்லணும். குடும்பத்தில் சண்டை சச்சரவு, பண வரவு இல்லைங்க, கொடுக்கல் வாங்கல பிரச்சனை அப்படி சொல்லணும். அப்போது ஒரு கிரகம் வக்ரம் பெற்றால் ஒரு மாறுபட்ட பலனை தரும் அப்படின்னும் போது இது நாள் வரைக்கும் வக்ரம் பெ பெற்று சில ராசிகளுக்கு தீய பலன்களை தந்தது. ஆனால் அதே கிரகம் வந்து ஆதிபத்தியம் அசுப ஆதிபத்தியமாக இருந்து வக்ரம் பெற்றிருக்கும் பொழுது நல்ல பலனை தரும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. குரு பகவானுக்கு பொன்னன், அந்தணன், குரு, வியாழன் இப்படி பல பெயர்கள் இருக்கிறது. இருக்கிற கிரகங்களிலேயே மிக மிக சுபத்துவம் வாய்ந்த கிரகம் என்று எது என்று சொன்னால் குரு பகவான் தான். இந்த குரு பகவான் இது நாள் வரைக்கும் வக்ரம் இருந்த வக்ரமாக இருந்து இப்போ பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு விட்டார். இந்த வக்ர நிவர்த்தி பெற்றதால் எந்தெந்த ராசிகளுக்கு நன்மைகள் தரும், எந்தெந்த ராசிகளுக்கு இது நியூட்ரலாக இருக்கும், இல்லை தீமை ப தீய பலன்களை தரும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டு. அதை நம்ம ஒவ்வொரு ராசியாக சொல்லலாம் வாங்க. கும்பராசி காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் கும்பத்தில் தான் இருக்கார். இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் கும்பத்தில் தான் இருப்பார். நம்ம சொல்லக்கூடிய பலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குரு நி வக்ர நிவர்த்தி பலன் மூணு மாத பலனை சொல்கிறோம். அதாவது பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும். அப்போ வந்து சனி பகவான் மீனத்துக்கு போயிடுவார். இவங்களை பொறுத்தவரையிலையும் கும்பத்துக்கு பாத சனி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டாவது, இந்த குரு பகவான் ஆதிபத்தியம் ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் ஆதிபத்தியம் சூப்பருங்க. அதாவது ரெண்டாம் இடத்த ஆதிபத்தியம் பதினோராம் இடத்த ஆதிபத்தியம் பெற்று ரெண்டு சு சுப ஆதிபத்தியம் உக்காந்த இடமும் நாலு, சூப்பர். அப்போது இவங்களை பொறுத்தவரையிலையும் இந்த கும்ப லக்னம் கும்ப ராசி அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த குரு வக்ர நிவர்த்தி பெற்றது என்பது மாபெரும் சிறப்பு, பெரிய யோகத்தை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இதில் அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. ரெண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானாதிபதி போய் நாலாம் இடம் நல்ல இடத்துல இருக்கிறது, ஒரு கேந்திரத்தில் இருக்கிறது சிறப்பு. ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானாதிபதி. பதினோராம் இடம் லாபஸ்தானாதிபதி போய் லக்னத்துக்கும் ராசிக்கும் நாலாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறது சிறப்பு. அப்போது நாலாம் இடம் என்பது மாத்திருஸ்தானம், தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலங்கள் கண்டிப்பாக உண்டு. பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய தருணம். குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படக்கூடிய ஒரு நிலை அப்படின்னு சொல்லலாம். இதையும் தாண்டி குரு பார்வை என்பது மிக சிறப்பு. குரு பாருங்க, எட்டாம் இடம் பத்தாம் இடம் பனிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார் என்று சொன்னால் வெளிநாட்டிலோ உள்நாட்டிலோ ஆராய்ச்சி கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. எந்த ஒரு அசிங்கமோ அவமானமோ ஏற்படாது. வீட்டு ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்கு. வீட்டில் யாருக்காவது உடம்பு முடியல, இல்லை உங்களுக்கே முடியல, உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு யாருக்காவது உடம்பு முடியல, இப்போ இந்த காலகட்டம் நல்லா இருக்கும், ஒன்றும் குறை இல்லை. மற்றபடி உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும், வரா கடன்கள் வசூலாகும். சீட்டாட்டம், race, lottery, speculation, online business இதெல்லாம் வந்து உங்களுக்கு நன்மைகளை தரும், சாதகமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். பத்தாம் இடம் சூப்பருங்க.
பத்தாம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே தொழில் சிறந்து விளங்க போகிறது. கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், உத்தியோகஸ்தானத்தை குரு பார்த்தா தொழில் சிறப்பாக இருக்கும், உத்தியோகம் சிறப்பாக இருக்கும். இது நாள் வரை வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் ஆகலை. ஏன்னா ஏற்கனவே வக்ரமாக வேறு இருந்தார். அப்போ பிரச்சனைகளை தான் சந்திச்சிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தொழிலில் ஒரு நிம்மதியான ஒரு போக்கு, நல்ல ஒரு லாபத்தை ஈட்டுதல், சந்தோஷமான ஒரு மனநிலை, சூழ்நிலை. உத்தியோகத்தில் டார்ச்சர்கள் இருந்தது வேலை பார்த்த இடத்துல. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்பர்கள், அதாவது அதிகாரிகள், உடன் பணியாற்றும் அன்பர்கள் அனைவருமே உங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள். உங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் கிடைக்காம போயிருக்கலாம். இப்போ அதற்கான ஒரு தருணம் வந்தாச்சு. நல்ல இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போகணுன்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு இது உகந்த காலம். ப்ரமோஷனுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய காலம். ப்ரமோஷன் கிடைச்சா இன்க்ரிமெண்ட் கிடைக்க போகுது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ப்ரமோஷன் இல்லைனாலும் வருஷத்துக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் வரும் இல்லையா? அது சில பேருக்கு கட் ஆகிடும், இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லை இதுவாகிட்டுருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேட்டு வாங்கி அந்த இன்க்ரிமெண்ட்டு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய தருணம். பட்டங்கள், பதவிகள் தேடி வரக்கூடிய ஒரு நிலை இருக்குது. தொழில் புதுசாக பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஆரம்பிக்கலாம். படித்து முடித்த இளைஞர்கள் சும்மா தான் இருக்கேன், நான் தொழில் பண்ணலான்னு பார்க்குறேன், உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு தொழில் பண்ணலான்னு சொன்னால் தொழில் பண்ணுங்கள், இல்லை உத்தியோகத்துக்கு போகலான்னு சொன்னால் உத்தியோகத்துக்கு போங்க, சிறப்பாக அமையும். அதையும் தாண்டி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே தொழில் பண்ணிகிட்ருக்குங்க அப்படின்னா நீங்கள் இன்னும் தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம், இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம். அப்படி ஒரு சூழல் இருக்கிறது. பனிரெண்டாம் இடம் வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்வதற்கான தருணம் இது. கண்டிப்பாக அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. இப்போ எல்லாத்தை விட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை. ஏங்க குரு பலன் குருவை பற்றி பேசும்போது சுக்கிரனை ஏன் பேசுகிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த குரு மூணு மாத பலனை சொல்ல போகிறோம். அந்த மூணு மாத காலமும் மீனத்தில் இருக்க போகிறார். அப்போது சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்க போகிறாங்க. அப்போது உச்சம் பெற்ற சுக்கிரன் அங்கே போட்டிங்கன்னா நாலு இங்கே வந்தால் உச்சமாகி போகுது. ரெண்டாம் இடத்துல எல்லாமே ரெண்டாம் இடத்துல உச்சம், நாலில் ஆட்சி. குரு இங்கே வந்துடுவார், ரெண்டாம் இடத்த அதிபதி ரெண்டுக்கு வந்துடுவார். அப்போது உங்களை பொறுத்தவரையிலும் பரிவர்த்தனை யோகம் இருக்கிறதால ரொம்ப பிரமாதங்க. இந்த கும்ப இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தொம்போது மூணுக்கு அப்புறம் சனி வந்து உங்களுக்கு என்ன அப்படின்னாக்கா ஜென்ம சனி இதுவாகி பாத சனி வருகிறது இல்லையா? அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சூப்பர். அதுலேயும் குரு சாதகமாக இருக்க போகிறார், ரொம்ப அமக்கலமாக இருக்குது. ராகு ரெண்டில் இருக்கார் கொஞ்ச காலம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவரு வந்து ராசிக்கு வரப்போகிறார். இருந்த போதிலும் இது இந்த குரு சாதகமான ஒரு சூழலே, பிரகாசமான ஒரு அமைப்பு, நல்ல ஒரு சம்பாத்தியத்தில் தேடித்தரக்கூடிய ஒரு நேரம். சொந்த தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு உத்தியோகத்தில் நல்ல மரியாதை உள்ள அதே நேரத்தில் உங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். பூரிப்பாக சந்தோஷமாக இருப்பீர்கள் இந்த கும்பராசி அன்பர்கள் இந்த தொண்ணூறு நாளும் என்று சொன்னால் மிகையாகாது.